வணக்கம். இந்த வீடியோல நம்ம உயிர்மெய் எழுத்துக்கள் நெடில் ஆ வரிசையை பத்தி பார்க்க போறோம். நெடில் ஆவ ஆகாரம்னு சொல்லுவோம். உயிர்மெய் எழுத்துக்களை இங்கிலீஷ்ல கம்பைன்டு லெட்டர்ஸ்னு சொல்லுவோம். இப்ப நம்ம நெடில் ஆ வரிசையை மட்டும் பார்க்கலாம். மெய் எழுத்துடன் உயிரெழுத்து சேரும்போது நமக்கு உயிர்மெய் எழுத்துக்கள் உண்டாகுது. மெய் எழுத்தான 18ம் உயிர் எழுத்தான 12ம் சேர்ந்து நமக்கு 216 உயிர்மெய் எழுத்துக்கள் இருக்கு. அதுல இந்த வீடியோல ஆ வரிசையை மட்டும் பார்க்கலாம். இக் பிளஸ் ஆ கா, இங் பிளஸ் ஆ ஞா, இச் பிளஸ் ஆ சா, இன்ச் பிளஸ் ஆ ஞா, it plus ஆ டா, இன் பிளஸ் ஆ நா, இத் பிளஸ் ஆ தா, இந்த் பிளஸ் ஆ நா, இப் பிளஸ் ஆ பா, இம் பிளஸ் ஆ மா, இ பிளஸ் ஆ யா, இர் பிளஸ் ஆ ரா, இல் பிளஸ் ஆ லா, இவ் பிளஸ் ஆ வா, இல் பிளஸ் ஆ லா, இல் பிளஸ் ஆ லா, இர் பிளஸ் ஆ ரா, இன் பிளஸ் ஆ நா. இது எல்லாமே உயிர்மெய் எழுத்துக்கள்ல ஆ வரிசை. இது எல்லாமே நெடில் எழுத்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா please like and subscribe my channel. நன்றி.